வணக்கம் மக்களே, இன்று குறுந்தொகையின் 156வது பாடலை கேட்போமே. பார்ப்பன மகனே பார்ப்பன மகனே, செம்பூ முருக்கின் நல் நார் களைந்து தண்டொடு பிடித்த தாழ் கமண்டலத்துப் படிவ உண்டிப் பார்ப்பன மகனே, எழுதா கற்பின் நின் சொல் உள்ளும் பிரிந்தோர் புணர்க்கும் பண்பின் மருந்தும் உண்டோ மயலோ இதுவே. பாடியவர் பாண்டியன் ஏனாதி நெடுங்கண்ணன். கழறிய பாங்கற்கு கிழவன் அழிந்து கூறியது என்பது துறைக்குறிப்பு ஆகும். கூற்றுக்கு உரியவன் தலைவன், கேட்போன் பாங்கன். பாடலின் சொற்பொருள்: முருக்கு புரசமரம், நார் பட்டை, படிவ உண்டி விரத உணவு, கற்பு கல்வி. பொருள்: பார்ப்பன மகனே பார்ப்பன மகனே, சிவந்த பூவினை உடைய முருக்க மரத்தின் பட்டையை நீக்கி அதன் தண்டோடு பிடித்த தாழ்கின்ற கமண்டலத்தையும் கரகத்தையும் விரத உணவையும் உடைய பார்ப்பன மகனே, எழுதாதே கற்றலை உடைய நினக்கு உரிய மறையில் உள்ள சொற்களின் உள்ளே பிரிந்தோரை சேர்த்தற்குரிய மருந்தாகிய சொல் உண்டோ? உண்டாயின் சொல்லிப்பார். அதை விட்டுவிட்டு எம்மை இடித்துரைக்கும் இச்சொல் உன் மயக்கத்தால், உன் அறிவு மயக்கத்தால் எழுந்தது என்கிறான் தலைவன். நூலே கரகம் முக்கோல் மனையே ஆயும் காலை அந்தணர்க்கு உரிய என்பது தொல்காப்பிய மரபியல். உரித்தாழ்ந்த கரகமும் உரை சான்ற முக்கோலும் என்கிறது கலித்தொகையின் 9வது பாடல். இப்பாடல் தலைவியை தவிர யான் கொண்ட நோய்க்கு நின் எழுதா கற்பினுள்ளும் மருந்து இல்லை என்று சொல்லுகிறான் தலைவன். இப்பாடலுள் வரும் சொற்களாகிய கமண்டலத்து, தண்டொடு, எழுதா கற்பு ஆகிய மூன்றும் சங்க இலக்கியம் முழுமைக்கும் ஒரே ஒரு இடத்தில்தான் பயின்று வந்துள்ளன. முறுக்கு என்பது புரச மரத்தை குறிக்கும். இங்கு முறுக்கு என்கின்ற சொல்லும் குறுந்தொகையில் மட்டும் இந்த ஒரு பாடலில் மட்டுமே வந்துள்ளது. படிவ, படிவ உண்டி, படிவ என்னும் சொல் சங்க இலக்கியம் முழுமைக்கும் 5 இடங்களில் வந்துள்ளன. இப்பாடலுள் வரும் படிவ உண்டி என்பது உணவை குறிக்கும், உணவுக்கு அடையாக வருகிறது. படிவ நன்னகர், படிவ பார்ப்பான், படிவ மகளிர், படிவ நெஞ்சமொடு ஆகிய 4 சொற்களும் முறையே பெரும்பாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, நற்றிணை, அகநானூறு ஆகிய இலக்கியங்களில் வந்துள்ளன. தினை கிளி கடிதலின் பகலும் ஒல்லும் இரவு நீ வருதலின் ஊரும் அஞ்சுவல் யாங்கு செய்வாம் எம் இடும்பை நோய்க்கு.
துஞ்சா நோயினும் நோயாகின்றே அதுகொல் தோழி காம நோயே என காமமே நோயாக அகப்பாடல்கள் காட்டுகின்றன. எனவே நோய்க்கு மருந்து என்பது தலைவி எனில் தலைவன் மார்பாகவும், தலைவன் எனில் தலைவியை பெறுவது மட்டுமே நோய் தீர்க்கும் மருந்தாக காட்டப்படுகிறது. சேயள் அரியோள் படர்தி நோயை நெஞ்சே என்கிறான் தலைவன். யானே ஈண்ட ஏனே என் நலனே ஆனா நோயொடு காணல் அஃதே என்கிறாள் தலைவி. தோற்றமல்லது நோய்க்கு மருந்து ஆகா. இவ்வாறு அகப்பாடல்களுள் நோயும் அதற்கான மருந்தும் எடுத்துரைக்கப்படுகிறது. இப்பாடலுள் பாங்கன் தலைவனை நோய்க்கு மருந்து உன்னுடைய கல்வியில் உண்டா என்று நகையாடுகிறான். பிரிந்தோர் புணர்க்கும் பண்பின் மருந்தும் உண்டோ என்னும் வினா மருந்துக்கான தீர்வை தலைவன் அறிவான் என்பதை நமக்கு காட்டுகிறது. மீண்டும் ஒரு முறை பாடலை கேட்போமே. பார்ப்பன மகனே பார்ப்பன மகனே செம்பூ முருக்கின் நல்நார் களைந்து தண்டொடு பிடித்த தாழ்கமண்டலத்து படிவ உண்டி பார்ப்பன மகனே எழுதாக் கற்பின் நின் சொலுள்ளும் பிரிந்தோர் புணர்க்கும் பண்பின் மருந்தும் உண்டோ மயலோ இதுவே. பார்ப்பன மகனே பார்ப்பன மகனே என அடுக்குத் தொடரில் பாடல் தொடங்குவது சிறப்பு.